மாலை வணக்கம். என் பெயர் தாரணி. நான் இன்று நவராத்திரியின் சிறப்பை பற்றி பேசப் போகிறேன்.
கையை ஃப்ரீயாக விடு. ம்.
நவ என்றால் ஒன்பது என்று பொருள். navratri என்றால் ஒன்பது நிறங்கள் என்று பொருள். மகிஷாசுரன் என்ற அரக்கனுடன் ஆதி பராசக்தி ஒன்பது நாட்கள் போர் செய்து பத்தாம் நாளில் வெற்றி பெற்றார். போர் புரிந்த ஒன்பது நாட்களை
navratri
navratri என்றும் பத்தாவது நாளை விஜயதசமி என்றும் கொண்டாடுகிறோம். வட மாநிலங்களில் துர்கா பூஜை என்ற பெயரில் கொண்டாடுகிறார்கள். துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி வழிபடும் விழா navratri. இதில் ஒன்பது நாட்கள் மூன்று மூன்றாக பிரித்து முதல் மூணு நாள் துர்க்கையும், அடுத்த மூணு நாள் லக்ஷ்மியும், கடைசி மூணு நாள் சரஸ்வதியும் வழிபடுவர்.
லக்ஷ்மியையும் நவராத்திரியை
நவராத்திரி கொலு திருநாள் என்று கூறலாம். வீட்டில் கொலு பொம்மைகள் வைத்து அலங்கரித்து சிறப்பு பூஜைகள் செய்வர். அம்மனுக்கு விரதம் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தானியங்களால் நைவேத்தியம் செய்து அம்மனுக்கு படைத்து அருகிலுள்ளவருக்கு கொடுத்து உண்டு மகிழ்வர். கல்வி, செல்வம், வீரம் முதலியன ஓங்கி வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதை navratri உணர்த்துகிறது.
என்பதை தீமையை அழித்து
தீமையை அழித்து தர்மமே என்றும் வெல்லும் என்பதை navratri உணர்த்துகிறது. இதில் நவராத்திரியின் முதல் நாள்
இன்று மலைமகள்
மலைமகள் சைலபுத்ரி அவதாரம்.
அவதாரம் ம் இன்று அம்மனுக்கு
இன்று அம்மனுக்கு
அரிசி மாவில் கோலமிட்டு
அரிசி மாவில் கோலமிட்டு
சொல்லு. வெண்பொங்கல் செய்து
வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து அம்மனுக்கு படைத்து தோடி ராகம் இசைத்து
தோடி ராகம் இசைத்து ம் வில்வ இலையால்
வில்வேல அர்ச்சனை செய்து அம்மனுக்கு படை வணங்க வேண்டும்.
வணங்க வேண்டும்.
நன்றி, வணக்கம்.
சூப்பர்.